பட்டியா இங்கே ஆர்டி இங்காரு எப்படி வேலை போட்டேன் எனக்கு தெரியாத. இன்னமும் பெரிய கத்திரிக்காய் காய்ச்சி கிடக்கு, நல்ல சூப்பராக ருசியாக இருக்கும்ல ருசியா. சட்டியா எனக்கிட்ட சொல்லியிருந்தா என் வீட்டு முன்னாடி நான் போட்டு விட்டுருப்பேன் கத்திரிக்காய் செடி கண்ணு. எம்ம நெய்யு நெய்யாக இருக்க மாட்டுக்கு செய்யறதுக்கு பார்க்கவே அப்படியே அழகாக அருமையாக காய்ச்சி தொக்குடாட்டி. யாட்டியா ஏன் பங்கச்சான் எப்படி வச்ச எனக்கு தெரியாத. சண்டைக்கு கிண்டைக்கு போய் விதை வாங்கிட்டு வந்து போட்டு ட்டி ஆடி மாசம்னு ஆடி பட்டம் போட்டு நல்லா காய் பறிக்கிற டீ பொல்லாத ஆளு டீ ஒரு கடை சொல்ல மாட்டேங்கிற. ஆனா அழையக்கா நீ ஒரு ஆளு கண்ணுன்னு என் வீட்டில் கிடக்க போகிற இந்த குட்டி என் பேர குட்டி என் மருமவ அருடா அருடா பிரியாணி செய்கிற அன்னைக்கு இந்த கத்திரிக்காய் தொக்குடா வைப்பா. சண்டையில் கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தா போடுறக்கு அது அழுகி போச்சுன்னு கரைச்சி என்னமோ அந்த பழைய சூடுல கத்திரிக்காய் வளங்க வீட்டில் வீணாக போன கத்திரிக்காய் வளங்க, வீணாக போன வெண்டைக்காய் வளங்க, வீணாக போன எல்லா காய் ஒல்லிடணும் செடி வளரணும்ட்டு எங்கள் வீட்டு தோட்டத்தை பாட்டியா இல்லையா எல்லா காயும் மண்டி போய் கிடக்கு பாரு. இந்த பயலால் பாம்பு ஏறி ஊட்டெல்லாம் சுற்றி சுற்றி வரட்டும். நான் என்னட்ட சொல்லுவேன், இப்போ நான் தெரியுது காய் காக்கும்போது முன்னாடி கொண்டு வந்து கொட்டியிருக்கிறாங்க பாருங்க அந்த அழுவுன கத்திரிக்காய் கசட்டை. நான் என்ன சொல்கிறது, என்னமோ விதை போட்டு பிளான் பண்ணி போட்டாங்க உனக்கிட்ட சொல்லாத. அது ஒரு பெரிய களப்பாடுன்னு என்கிட்ட நீ கோச்சிக்கிற பாரு. நான் என்னதான் சொல்கிறதுன்னு தெரியலக்கா. உன்னை தெரியாதே நான் போய் எங்கே அது சண்டைக்கு போய் விதை வாங்கிட்டு வந்து போட்டுட்டாங்க. என்னடி இது நூறே இருந்தாலும் உன் கூடையெல்லாம் சுட்டுறேன் 24 மணி நேரமா. பரவாயில்லட்டி உன் பேரன். என்ன பண்ணுறது போ, ஆம்பளை பிள்ளைகளுக்கு பொறுப்பு வந்துட்டு பாரு தானாவே. என்ன நம்ம நூறே இருந்தாலும் நம்மளாம் விவசாய குடும்பமாச்சே. விவசாயம் பார்க்கலன்னா நம்ம ரத்தத்திலே ஊர்னடாச்சே. ஆனால் உன் புருஷன் அப்படியே ஓடுது பொறுக்கு உன் பேரனுக்கு. பாட்டுக்கடி உன் புருஷன்காரன் அங்கங்க அங்கன்னு காய்கறி எல்லாத்தையும் நட்டு நட்டு வைப்பாரு. அவர்கிட்ட உன் புருஷனே பிறண்டு வந்துட்டார் போல குட்டி பங்கசம். பரவாயில்ல, அதான் உன் பேரன் உன் மேலே உசிரியே வச்சுக்கிறான் போட்டிருக்கு. ஆட்டியா இவன் சொல்கிற பேச்செல்லாம் கேட்பானா? நீ சொல்கிறதெல்லாம் உன் பேரங்காரன் ஆட்டிய. என்னம்மா எப்போ பாரு நீ பேரன் பேரன்னு அங்கே வர வெளிநாட்டுக்கு வந்து கூட அழுதுகிட்டு கிடந்த. என் பேரனை விட்டுட்டு வந்துட்டோம், பேரனை விட்டுட்டு வந்துட்டோம். அவனை விடவா உனக்கு உன் பேரனை பிடிக்கும்? ஆட்டிய பங்கசம் நல்லா பொறுப்பான பயலாக இருப்பான் போட்டிருக்க. அடையா அதை சொல்கிறேன், என் புருஷன்னு சொல்லும்போது எனக்கு மனுஷெல்லாம் நொண்டு போகுது. அப்படியே அந்த மனுஷன் செய்கிறதெல்லாம் இந்த பையன் செய்வான் மட்டுக்க. என் உயிரே என் பேரன் தான் தெரியுமா? என் புருஷனை அப்படியே உரிச்சு எடுத்துக்கிட்டு வந்துருக்குறான். அதனால தானே இவன் பிறந்த மூணா நாளே என் புருஷன்காரன் புட்டுன்னு போட்டாரு. அந்த பயலை கொஞ்சம் தூக்கி கூட வைக்காத அளவுக்கு போட்டாரு. நான் என்ன பண்ணுவேன் சொல்லு பார்ப்போம். என்னம்மா அவரு போயிட்டாரு வயசாகி. அதுக்கப்புறம் இந்த பயலை நம்ம உசுரா நினைக்க வேண்டியதாக இருக்கு. அப்படியேக்கா அக்கா என்ன சொல்றது, நம்புனா நம்பு நம்புனா போ பாட்டுக்க. அந்த மாதிரி அவர் என்ன பண்ணுமோ அப்படியே இந்த பையன் பண்ணுவாக்கா. எனக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. என்னடி இது, இவன் தாத்தாவை இவன் பாட்டுடு கூட இல்லை, என்ன மாதிரி கணக்கில் அப்படியே அந்த ஆள் செய்யறத இப்படி செய்கிறான் பாருன்னு எனக்கு அதிர்ச்சியாக இருக்கும். ஒரு ஒரு நேரம் என் மாவன் சொல்லுவான், எம்மா இவன் என்னம்மா நம்ம அப்பா மாரியே பண்ணிக்கிட்டு இருக்கிறான், எனக்கு பயமாக இருக்குமா, நம்ம அப்பாவை வந்து பிறந்துட்டாரோ அப்படின்னு அண்டை குறுக்கு வாய சொல்லுவான். அந்த மாதிரி இல்லை இருக்கிறான். பின்ன அவன் மேலே என் உயிரே அவன் மேலே தாண்டி. பின்ன என்ன பண்ணுறது? சரி சரி, எனக்கு காலெல்லாம் வலிக்குது டீ, வாட்டோட போய் படியில் உக்காருவான். ஒன்றும் முடியலடி பங்கசம். எப்போ இந்த அம்புஷம் நம்மளை விட்டு எட்டக்க போனாலோ அப்போவே அவன் வீட்டிலேருந்து தைலம் வந்து ஒன்று கொடுப்பா பாத்தியா. அவள் புருஷன் ஒன்று தைலம் காய்ச்சுறாரு தைலம் காய்ச்சுறாருன்னு அந்த தைலத்தை தடவுனாலும் சும்மா சொல்லக்கூடாது டீ. அந்த தைலத்தை காய்ச்சி முட்டியில் தடவுனா அந்த மாதிரி வலி கேட்க மாட்டுக்க. இந்த வயசான ஆள் நம்மள மாதிரி ஆளுகளுக்கு இந்த முட்டி வலி எங்கேருந்து தான் வந்துச்சோ கடவுளை கடவுளை, இது சரியாகவும் ஆக மாட்டேங்குது. எந்த ஆஸ்பத்திரிக்கு சொல்லி எந்த லவடாக்காவு போனாலும் ஒன்றும் சரியாக மாட்டேங்குது. அந்த மாதிரி வலி வலிக்குது. ஆனால் அவள் புருஷன் என்னமோ எண்ணெய் காய்ச்சுறாரு தைலம் காய்ச்சுறாருன்னு கொண்டு வந்து கொடுப்பாடி. அது நல்லா சரியாக போச்சு பாட்டுக்க. என்னம்மா அவள் பேசிட்ட நின்னா அதோட இந்த இது எல்லாம் நின்று போச்சு. ஆனாலும் அவகிட்ட பேசாத இருக்கிற வரைக்கும் தாண்டி நம்ம நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்கு. இல்லைன்னா தொல்லையை தூக்கி தோள் மேலே போட்ட மாதிரி இருக்குது, தோள் மேலே. ஐயா ஐயா. சரி விடுக்கா, நமக்கு ஆவாத பேச்ச நம்ம பேசக்கூடாது பட்டுக்கா. வா நம்ம போய் அப்படியே உக்காருவோம். என்னம்மா என் மருமவ நைட்டெல்லாம் இந்த மைக்ரோ அடுப்பு இருக்குது பற்றியா, அந்த ஓவனுன்றாங்களா, அந்த பொட்டியில் என்னென்னமோ செஞ்சு செஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தா. அதில் போய் ரெண்டு எடுத்துக்கிட்டு வாரோம். உக்காருக்கா, நம்ம தின்னுக்கிட்டு உக்காண்டிருப்போம். எப்போ வாரம் நான் தான் உன் வீட்டு பக்கம் வரனே ஒழிய நீ இங்கே வந்து உக்காடுறது கம்மி தான். சரி உக்காரு, என்ன வச்சுக்கிறாருன்னு அந்த பிரிட்ஜு பொட்டியை பார்த்து திறந்து எடுத்துக்கிட்டு வாரோம். ஐயோ ஐயோ வேணாமையம்மா, ஐயோ எனக்கு ஃப்ரிட்ஜு அந்த டப்பாவில் வைக்கிறது எதுவுமே எனக்கு உடம்புக்கு ஒட்டுக்காது, ஒரே சளி தான் பிடிச்சிக்கும் தெரியுமா. என் மாவன் கண்டுபிடிச்சிருவான். அப்புறம் நான் ஊர் உலகம் சுட்டுட்டு என் வீட்டில் அந்த ஃப்ரிட்ஜை நிறுத்தி வச்சிருவான் தெரியுமா. அந்த பையன் வேலைக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் அதில் எதுவும் என் மருமவளும் வைக்க மாட்டான். அண்ணன் அன்னைக்கு செய்யட்டு அண்ணன் அன்னைக்கு தின்னுபிடுவாடை. என்னம்மா நீ போய் ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்துக்கிட்டு வரன்றியா? சளி பிடிச்சிருச்சுன்னா அவ்வளோதான் என் மவங்காரன் என்னை என்ன பண்ணுவானோ தெரியாது பாட்டுக்க. ஐயோ அம்மங்கிட்ட வாங்கி கொட்ட முடியாது டீ. அட்டி நீ உள்ளே போய் சாதாரண டீ கீ போட்டு எடுத்துக்கிட்டு வாட்டி ஆட்டே போடு எனக்கு. என்னம்மா போய் ஃப்ரிட்ஜில் கொட்டு எடுத்துக்கிட்டு வரலாம். வேணாம்மா சாமி, நமக்கு உடம்பு முடியலன்னா நம்மளை நம்ம தாண்டி பார்த்துக்கணும். துண்ணு புட்டு ஏம ஏம கொண்ட மாதிரி கடனம்னா மாமியாக்காரி. ஆனால் நம்ம மாமியாக்காரி நம்மளை கேள்வி கேட்டா இப்போ நம்மளை வந்து மருமகளுமா கேள்வி கேட்கணும். நம்மளாம் அவ்வளோ அவ்வளோ கேள்வி கேட்க வச்சுக்கணும். என்னம்மா அவ்வளோ நம்மளை கேள்வி கேட்குற அளவுக்கு வச்சுக்கக்கூடாது. டீயை மட்டும் போட்டு இஞ்சி நசுக்கி போட்டு எடுத்துக்கிட்டு வாடி, வேறு ஒன்றும் வேணாம் எனக்கு. அக்கா இந்தாக்கா பொடி டீயை போட்டுட்டு வந்துட்டான். இந்தா குடி. நான் உள்ளே ஏறி நமக்குன்னு நாலு வாய் குடிச்சிட்டு வந்துட்டோம். இல்லைன்னு அப்புறம் எங்கேயோ சீமிச்சுக்கிட்டு கிடக்கும். அதனால தான் இந்த குடிக்கா. எங்கே நான் போனான்னு தெரியலையா மருமவ. எப்போ பாரு இந்த வேலைக்கு போனதுலேருந்து நிம்மதியாக இருந்தக்கா நானும் நீயும். என்னம்மா வேலையை விட்டு வந்தாலுவோ என்னம்மா கிளம்பிடுறாளுவல பழைய மாரி. என்னட்ட சொல்கிறது எனக்கு ஒன்றும் விளங்கலை ஒன்றும். காலகாலத்தில் வீட்டில் இருந்தோம், வேலையோட பார்த்தோம். எம்மா வேலை ஒருக்குது, ஒரு படிக்கலாம், ஒன்று எட்டாவது ஒன்று பண்ணலாம். கிறுக்கச்சிவோ கிளம்பிடுறாளுவோ நம்மள மாரி நம்ம தான் கிளம்பிவோ கிளம்புறோம். இவ்வளோக்கு என்ன கேடுன்னு தெரியல, கிளம்பிடுறாளுவோ காலையில். அப்படி என்ன பெரிய ஆஃபீஸ் விட்டு போகிற மாரிட்டானா அம்மா பர பறக்கிறாளுவோ. சோறு டக்கு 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 டக்குன்னு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சு வச்சுப்புட்டு தோட்டை போட்டு துண்ணுப்புட்டு ஓடியா போகிறாளுவல்ல. ஐயோ ஐயோ கடவுளை, நான் என்னட்ட சொல்லுவேன். இன்னும் போய் மணி 6 ஆகுது, இன்னும் ஆளை காண மாட்டுக்க என் வீட்டு மருமவளை.
அட நீ ஒரு ஆளு டீ, நீ என்கிட்ட சொல்றியோ உன் கடையை? இந்த குறுக்கச்சி இருக்கிறா பாரு என் வீட்டு டொம்ப, இந்த டொம்ப வேலைக்கு போனாலே சந்தோஷப்பட்டான். திடீர்னு என்ன சொல்லிவிட்டா, ஏட்ட அட்டை நீங்கள் என்ன போவா நீங்கள் நட்ட நான் போகலன்னு விட்டா. சரி நம்ம பேச்சுக்கு என்னடி இம்மா மதிப்பா மரியாதை கொடுக்குறான்னு பார்த்தா கடைசியில் வெளியூருக்கு வேலை மாற்றம் பண்ணி போட்டாங்களா. அதனால் எங்கே உங்களெல்லாம் விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, வருத்தமாக இருக்கணும்னு வேலை பண்ற மாதிரி நடிச்சு போட்டு வீட்டில் கண்ட குழம்பு சோறெல்லாம் போட்டு வடிச்சு துண்ணு போட்டு ஐயோ ஐயோ நான் என்னட்ட சொல்லிட்டு என்னம்மா போ வேலைக்கு போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணி விட்டாளுவா. முடிவு பண்ணிவிட்டு வீட்லேயே இருந்து எங்கெங்கேயாவது உக்காந்து கூட்டம் போட்டு பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கலாம்னு இவ்வளோக்கு திட்டமிட்டி என்னமோ நீ உன் மருமகளாம் தப்பு பண்ணுற மாதிரி என் மருமக நல்லா ஓகே மாட்டோம் நீ அண்ணே சொல்ல வர. நான் எங்கே போய் சொல்கிறது ஏன் குறைய என்னத்தை சொல்லிட்டு இவ்வளோ கண்டுக்கிட்டேன்னா அப்புறம் நமக்கு ஆப்படிப்பால் ஒட்டி நம்ம வெளில எங்கேயும் போக முடியாது பாட்டுக்கா. நம்ம என்னதான் பண்ணுறது நீயே சொல்லு. இவ்வளோலாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நம்மளால முடியாதுமா சாமி. அவ அவ புருஷனும் கண்டு போட்டு ஓட்ட உடனே உழைச்சா நம்ம போய் பேசலாம். நம்ம பேசினாக்கா நமக்கு ஆப்பு வச்சுறாளுவோ, இவ்வளோ அங்கே போகிறாளுவோ இங்கே வராளுவோன்னு நம்மளை கிழியாக கிழிச்சு போட்டுருவாள் ஒட்டி. என்னமோ ஒன்று தான். ஏன் அவனும் நல்லா கேள்வி காப்பான் பாட்டு என்னைய நல்ல பாசமாக இருக்கிறான்னு நான் நினைக்கிறோம். ஏமா தின்னு விட்டு மாத்திரை முழுங்கிவிட்டு வீட்டில் படுத்து கிடந்தேன்னா உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல, பொழேரிக்கு போய் அலைஞ்சு ரோடு ரோடாக சுற்றி என்ன பிச்சை எடுக்கிறோன்னு கேட்குறான் ஒரு நாள். எனக்கு எங்கடா மூஞ்ச வச்சுக்கிறதுன்னு அப்படி போச்சு. என்ன ரோடு ரோடாக பிச்சை எடுக்கிறதுக்கா நான் வேலைக்கு போகிறேன், எப்போ பாரு இதே வேலையாக இருக்கிறோம், நீ எங்கடா போகிறேன் எங்கடா வரேன்னு தெரிய மாட்டேங்குது. அவன் இருக்கிற அல்ல வீட்டிலன்னு பேர் அப்படி வாங்கி போய் விட்டுட்டாயா கைவா. போய் சுட்ட வேண்டிய இடமெல்லாம் சுட்டி விட்டு நான் போகிற நேரமாக பார்த்து வீட்டுக்கு வந்துட்டான். அந்த நேரம் இவன் புருஷனுக்கு போனை போட்டு கூப்பிட்டு இந்த மாதிரி உன் ஆட்டோக்காரி போய் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு அங்கங்கேயும் சண்டை இழுத்துக்கிட்டு போய் பேசிக்கிட்டு கிடக்குறா. நான் என்ன கேள்வி கேட்குறீங்களான்னு சொல்லி என் மாமங்காரன் அப்படி கேள்வி கேட்டான் என்னைய. என்னாச்சு சொல்கிறதுக்கு வெக்க கேடு அப்படிலாம் நடந்தது சண்டை ஒரு காலம். சரி பழசே பேசக்கூடாது, இருந்தாலும் நடந்ததை மறக்கவா முடியுது. அந்த மாதிரிலாம் பண்ணாடி பண்ணாயக்கா என் மருமவ. என்னத்தை சொல்கிறது, இப்போதான் ஏதோ அடங்கி ஒடுங்கி இருக்கு லட்சணத்தில். பாட்டு உன் மரும வேட்டாட்டி நேரத்தோட வந்துவிட்டா சொல்லி வச்ச மாரி நீ கேட்ட கழி நேர்லயே உண்டுச்சா என்னன்னு தெரியலையா? இருக்கா என்னமா அவ எல்லா நேரத்தில் பேசிவிட்டோம். அவளுக்கு தெரிஞ்சிருந்தா அப்புறம் பழைய குருடி கதவை தரடி கடையா திரும்பவும் நம்மளை வச்சு செஞ்சு போடுவா. சிட்ட கம்முன்னு இருக்கு, என்னடா சொல்கிறான்னு பார்ப்போம்.
அத்தே அத்தை அத்தை, உங்களை தான் அத்தை பார்க்கறதுக்கு ஓடி வந்தான். எத்த எத்த
ஏட்டி என்னடி பறந்துக்கிட்டு வந்து நிற்கிற? வீட்டுக்குள்ளே வந்தோமா பேசினமான எல்லாரும் ரோட்டில் நின்றுக்கிட்டு கட்டுறா வரு. என்னடி என்ன அம்மா அவசர அவசரம் விடாடுற?
அட ஒன்றும் இல்லை அத்தை. அத்தை நீங்களும் அங்கே இருக்கீங்க, வாங்க அத்தை வாங்க. எதுவும் நினச்சிக்காதீங்க அத்தை, நான் என்னமோ பதட்டத்தில் எங்கள் அத்தைக்கிட்ட மட்டும் பேசிவிட்டேன். அத்தை என்ன ஆச்சுன்னா, என் தம்பிக்காரன் ஃபோன் பண்ண அத்தை, எங்கள் அம்மா அப்பாலாம் எல்லாம் ஒரு முடிவு கட்டியிருக்கிறாங்க போல்றக்கு, அதைத்தான் சொல்லலாமன்ட்டு வேக வேகமாக ஓடி வந்திருக்கிறேன்.
என்னவா இருக்கணும் தெரியலையே. முன்னாடி வந்தாங்க சரிக்கு பையன் ரெண்டு பேரும், ஒரு தம்பி வந்தான், நம்மளை தூக்கி சைடில் போட்டாங்க. என்னன்னு தெரியலையே. என்னமோ பயட்ட பீடியை கலப்புறாள. திரும்பவும் இவ்வளோ ஏதாவது என் மவனை எனக்கு ரெண்டு பிரிச்சு கிரிச்சு கூப்பிட்டுக்கிட்டு போகிறாளோ வாட்டக்காரி. என்னவா இருக்கும்? எனக்கு ஒன்றுமே புரியலக்கா, நானே வட்டாடு, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ என்னன்னு சொல்ல போறாரு தெரியலையா. ஆனால் இருட்டி அவ சொல்ல வரட்ட பச்சு கேளு, அப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிவிடுவோம். ஏதாவது பேசிட்டு அடக்கு மடக்கா இன்னைக்கு உன் மருமவை என் கையிலே உட வாங்குவா பாரு.
அட என்ன அத்தை, நான் பாட்டில் சொல்லிக்கிட்டு இருக்க, நீங்கள் அங்கே போய் என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே என்ன? அத்தை சொல்கிறத கேளுங்க அத்தை, முக்கியமான விஷயம்.
சொல்லு, அதுக்கு உக்காந்துருக்குறோம் சொல்லு, என்ன எதுவும் பிரச்சனையா? போன வழிக்கு வந்தாங்க, எங்கெல்லாம் தூக்கி அடேக்கா செயிலில் போட்டு போனாங்க. என்ன இப்போ இந்த வழிக்கு என்னவா, எதுவும் வராங்களா? என்ன எதுவும் பிரச்சனையா? என் மாமங்க வயலில் பிரச்சனை பண்ணிவிட்டானா? தவளை தான் வாயால் கட்ட மாதிரி இவ கட்டுறா. இவளை என்ன சொல்கிறது, வாயை முடிட்டு கம்முன்னு இருட்டி அவளே சொல்லுவான்னு சொன்னாக்கா அதுக்கட்டி இவ எப்படி லொடலொடன்னு வளர்றா பாரு.
அத்தை என்ன அத்தை நீங்கள் அதை இன்னும் மனசுலேயே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? சந்தோஷமான விஷயந்தான் பார்த்துக்குங்க. என் தம்பி தான் கப்பலில் வேலை செய்கிறான்னு உங்களுக்கு நல்லாவே தெரியுமா இல்லையா? கோடி கணக்கில் சம்பாதிக்கிறான்றதும் தெரியுமா தெரியாதா? அதனால் என்ன சொல்கிறான்னா, உங்கள் பேரனுக்கு எப்போ காது குத்தி வைப்பீங்க? சீக்கிரம் செய்ய வேண்டிய முறையெல்லாம் செஞ்சிட்றேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வீட்டுக்கு வாழ வர்றவ ஒன்றுத்தையும் தரமாட்டாளுவோ, அந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கிறோம். அதனால் சீக்கிரமாக வைக்கா. பயலுக்கு எப்போ காது குத்து வைக்கிற? எப்படி ஒரு 5 கோடி இல்லை 10 கோடியாவது செய்யலாம்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ஊரே மிஞ்சுற அளவுக்கு நீ எப்போக்கா செய்ய போகிறேன்னு என்ன கேட்குறான் அத்தை. அதான் எங்கள் மாமியார் இல்லாத என் புருஷன் இல்லாத எப்படிடா நான் சொல்கிறது? அவங்கக்கிட்ட கலந்து கட்டி ஆராதனை பண்ணிவிட்டு நான் உனக்கு வந்து சொல்கிறேன்னு சொன்னேன்.
என்ன சொல்றடி அட்டியா, 10 கோடி அடி செய்ய போறான் தம்பி. அட்டியா என்னடி ஒரு ஆள்ட்டி இதெல்லாம் என்னக்கிட்ட கேட்டுக்கிட்டு சொல்ல மாட்டிய? உன் புருஷனுக்கு ஒரு போனை போட்டு கேட்டு சொல்ல வந்துட்டுனா ஒரே ஒரு தேடி ஏதோ ஒரு தேடியை பாட்டு. என்னடி இவ கிறுக்கச்சியா இருக்கிறாளா? 10 கோடி வருதுன்னா என்ன எம்மா காசு? எட்டியா என்னடி சொல்லி என்ன போய் ஒரு ஆளுன்னு என்னக்கிட்ட கேட்டுட்டு கிடக்குறீங்க? என்னடி ஒரு பைத்தியக்காரி மாதிரி பண்ணிக்கிட்டு கிடக்குற? அவன் சொல்கிறதும் கரெக்டு தானே. இப்போ வர்ற வாழ வர குட்டி ஏவா தான் செய்கிறாளுவ சொல்லு. கூட பிறந்தவளுக்கு உரட்டி செய்யறதுல ஒரு செக்கால் செய்யறதுல ஒரு சிரிக்க அவ்வளோ செய்யறது கிடையாது. என்னமோ உன் தம்பி நல்லா அருமையான பயப்படுறதுக்கு அவன்கிட்ட போனை போட்டு உன்கிட்ட கேட்டுருக்கான் பாரு. ஏட்டியா நல்ல ஒரு நாடாக பார்த்து சொல்லுட்டி. என் மகன்கிட்ட கூட நான் பேசிக்கிறேன். என்ன சாப்பாட்டு செலவு ஆகும்? காது விட்டுறதுக்கு என்ன நம்மக்கிட்ட சைட்லேருந்து பார்த்தா சாப்பாட்டு செலவு தானே இருக்குது. மண்டபம் முடிச்சு அது என்னன்ற நான் பாட்டுக்கிறேன் டி. என்னடி சொல்லி சீக்கிரமாக நாலு போய் உள்ளே போய் காலண்டர் வா, நாலு சொல்கிறேன் நான், நீ போனை போட்டு சொல்லு போடல. ஐயோ 10 கோடி என்னோன்னு என்ன மாதிரி பல்ல இழுக்கிறா பாரு. ஆ இந்த மாதிரி நம்ம வீட்டில் எவ்வளோ இருக்கிறாளா மருமவளோ. நானும் கட்டிக்கிட்டு வந்தோம் மருமவளோட தேடி பிடிச்சி தேரில் ஈட்டிக்கிட்டு வந்தோம். ஒருத்திக்கு கூட 1 கோடிக்கு வழி இருக்கா பாரு. மூஞ்சியும் மொகரையும் இந்த மொகரில் லட்சணம் இருக்கிறா லட்சணம் எல்லாம் என்ன சொல்லிட்டு லட்சணம் இல்லாத மூஞ்சிக்குனா கோடி கோடியாக கொட்டுமா. அந்த மாதிரி கடையில் தானே இருக்குது. இது மூஞ்சி நானும் இருக்கட்டும் ஒரு 10 கோடி செய்கிறாங்களாமா. இனிமேல் இந்த பங்கசத்தை கையால் பிடிக்க முடியாதோ. ஐயா ஐயா எட்டி பங்கசா என்னடி ஒரே வழியை கிழிச்சுக்கிற? 10 கோடி உன் மருமகன் வீட்டில் செய்கிறாங்கன்னா நீ 1 கோடியாவது செய்யணும் மட்டும். சாப்பாடு செலவு போக வர எல்லாத்துக்கும் என்னம்மா வாயை இழுக்கிறா 10 கோடின்னு. ஆனால் என்னக்கா இப்படி சீப்பாக பேசுகிற அவனை? பக்கம் மாதம் 1.5 லட்சம் சம்பளம் வாங்குறான், அவனை போய் இப்படி பேசுகிற? 1 கோடிக்கு கூடமா வழி இல்லை எங்களுக்கு. நல்ல தடபடலாம் நல்ல ஆட்டுக்கறி கோழிக்கறின்னு எல்லா கறியும் போட்டு தடபடலாம் பெரிய மண்டபமாக பிடிச்சி வச்சிட மாட்டோம் காது குத்து. என்னம்மா பேசுகிற? இவன் 10 புள்ளையா பெற்று வச்சுக்கிறான் ஒரு பய அவனுக்கு செய்யறதுக்கு அவன் மாமங்காரன் ஆசைப்படுறான். அப்போ அழுகு கூடமா நம்ம செய்யக்கூடாது. ஏக்கா இந்த காலகட்டத்தில் பசங்க எப்படி எல்லாம் இந்த டிவியை பார்த்து மாறிக்கிட்டானோ பாரு. நாளைக்கு நம்ம பொண்டாட்டிக்காரி வந்தால் நம்ம அக்கா காரிக்கு எதுவும் செய்ய விட மாட்டா. நம்ம இவன் கோடி கோடியாக சம்பளம் வாங்குறோமா, அதனால கொடுத்து முன்கூட்டியே கொடுத்து விட்டுருவா எல்லாத்தையும். எம்மா டெக்னிக்கலாக யோசிக்கிறான் பாருங்க மருமகளோட தம்பி. நல்ல பயக்காவன், சும்மா சொல்லக்கூடாது, நல்ல பையதான் அவன். சீக்கிரம் யாட்டியா இங்கே பாருட்டி, இங்கே சொல்லி நல்ல டேட்டா ஒன்று பார்த்து எடுத்துக்கிட்டு வந்து சொல்லு. சீக்கிரம் என் மாவங்கிட்ட சொல்லி பேசி மண்டபத்துக்கும் அதுக்குன்னு நாள் குறிப்போம் டி.
சரிங்க அத்தை, நான் போய் பார்த்துட்டு வா.
எப்படி ஆடுறா பாரு, 10 கோடி வருது 10 கோடி வருதுன்னு பரவாயில்ல மாரி. மொகரைய பாரு மொகரைய. பணத்தை பார்த்தா போனமும் சிரிக்கும் நான் கரையாக தானே இருக்கு. நமக்குலாம் ஒரு சிரிக்குவா ஒரட்டி. நான் போய் எடுத்தேன் பாரு வக்கு இல்லாத வீட்டில் பொண்ணு. அட கடவுளை வயிற்றெல்லாம் எரியுது. இவளுக்கெல்லாம் வருது 10 கோடி 20 கோடி, நமக்கு தெரு கோடி தான் போச்சு போல்றக்கு. ம்.